நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, TR Balu அவர்களுடைய சோலி முடிந்தது, காத்திருந்து கருவறுத்த அண்ணாமலை. TR Balu அவர்களை கருவறுப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் காத்திருந்தார். நீ சொல்ற ஏயா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுற அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க கேட்பீங்க. நேத்து சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணாமலை அவர்கள் ஆஜராகிட்டு வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் உங்ககிட்ட தரப்போறேன், நீங்க பாருங்க. திமுகவையும் TR Balu அவர்களையும் கருவறுப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் காத்திருந்தாரா, இல்ல மான நஷ்ட வழக்கு போட்டாங்களே அதற்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் என்பதற்காக ஒப்புக்கு சொப்புக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அண்ணன் TR Balu அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு, நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் 11ஆம் தேதி வைக்க இருக்கின்றோம். அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும். அரசியல் வந்ததிலிருந்து, சம்பாதித்ததிலிருந்து, குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து, குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பணம் எங்க வந்துச்சு, இதெல்லாம் கூட அவருடைய கடந்த 40 ஆண்டு காலம் அரசியல் வரலாறு 1982 முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க இருக்கின்றோம். ஏன்னா நம்முடைய நோக்கமே 2023 ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த DMK files வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாளிகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதனால்தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மான நஷ்ட வழக்கு தொடுக்கல. ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்றம் மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம். அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
TR Balu அவர்கள் போட்டிருக்கக்கூடிய மானநஷ்ட வழக்கினுடைய தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னும், நேற்று சைதாப்பேட்டை கோர்ட்டில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் TR Balu அவர்களை நவம்பர் மாதம் 11ஆம் தேதி குறுக்கு விசாரணை செய்ய போறாராம். ஆனால் TR Balu அவர்களை அண்ணாமலையால் எதிர்கொள்ள முடியுமா? ஏன்னா TR Balu Annamalai இவங்க ஒத்தைக்கு ஒத்த நீதிமன்றத்தில் மோதிக்கொண்டார்கள் என்றால், அண்ணாமலை IPS இருந்தவர், பல வழக்கில் விசாரணை நடத்தியிருப்பார், பல கைதிகள் இடத்துல. ஆனால் TR Balu அவர்களால் அண்ணாமலை கிட்ட ஜெயிக்க முடியாது. ஆனால் TR Balu எப்போதுமே சரி சிங்கிளாக வரமாட்டார், அவர் தான் வழக்கறிஞருடைய துணையுடன் வருவார். அதுலேயும் திமுகவுடைய வழக்கறிஞர் அணி என்பது ரொம்பவே பெருசு. அது உயர் நீதிமன்றமாக இருக்கலாம், இல்லை உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம், ரெண்டு இடத்திலும் சரி திமுக வழக்கறிஞர் பட்டாளம் போய் நின்னாவே அங்கே நீதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவார். அந்த அளவுக்கு திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர்களும் வலிமை மிக்க வழக்கறிஞர்களும் பல வழக்கில் வெற்றி பெற்றவர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராவாங்க. அதுலேயும் TR Balu என்கின்ற போது திமுகவுடைய பொருளாளர், பொருளாளரே வந்து அண்ணாமலைக்கு எதிராக தோத்துட்டார்னா திமுகவே தோத்ததாக அர்த்தம். அதனால இன்னும் கூடுதலாக வந்து வழக்கறிஞர் பட்டாளத்தை வந்து திமுக இறக்கும். அதுலேயும் திமுக வழக்கறிஞர்கள் களை இறங்குறாங்க தெரியுமா? அதை விட இந்தியாவிலே வந்து யாரெல்லாம் மூத்த வழக்கறிஞர்களோ, இரண்டாவது காஸ்ட்லியான வழக்கறிஞர்களோ, அந்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக களத்தில் இறக்கும். இது வரைக்கும் சில வழக்கறிஞர்களுக்கு பீஸை கேட்டாவே நமக்கு மயக்கம் வரும். அந்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட தான் இருக்கிறாங்க டெல்லியில். சாதாரண வழக்குகளாக இருக்கலாம், இல்லை கிரிட்டிக்கலான வழக்குகளாக இருக்கலாம், எந்த வழக்காக இருந்தாலும் சரி பல கோடிகளை தைரியமாக செலவழித்து மூத்த வழக்கறிஞர்களையும் பப்ளிசிட்டியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் கொண்டு போய் களத்தில் நிறுத்துவாங்க. அப்படி நிறுத்துகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய நீதியரசுடைய கவனமானது திமுக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கறிஞருடைய கருத்திலேயே இருக்கும். அடா, இந்த வழக்கறிஞர் வந்து களத்தில் இறங்கியிருக்காரு, என்ன சொல்ல போறாரோ, என்ன வாதம் வைக்க போறாரோ என்று நீதியரசரே வந்து ஸ்தம்பித்து நிற்கின்ற அளவுக்கு மிக மிக இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் யாரும் அணுக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய காஸ்ட்லியான வழக்கறிஞர்கள்லாம் களத்தில் இறக்கும். இப்படியாப்பட்ட பெரும் படையுடன் வந்து களத்துக்கு வருகின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் அந்த வழக்கறிஞர்களை எதிர்கொள்ள முடியுமா? திமுக வழக்கறிஞர்கள் வந்து என்னென்ன வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தான் அண்ணாமலையால் எதிர்கொள்ள முடியுமா முடியாதா என்று தெரியும். முதல்ல ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகள் விடுவிப்பு, இரண்டாவது ஆளுநர் அவர்கள் 10 மசோதா கையெழுத்து போடாமல் வச்சிருக்காருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் போனாங்க. ஆனால் அங்கே 10 மசோதா நடைமுறைக்கு வர வச்சதும் இல்லாமல் ஆளுநராக இருந்தாலும் சரி, நம்முடைய ஜனாதிபதி அவர்களாக இருந்தாலும் சரி, பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மசோதா இயற்றி அனுப்பினால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக முடிவெடுக்கணும் அப்படின்னு கால நிர்ணயமும் செஞ்சு போட்டாங்க. மூன்றாவதாக டாஸ்மார்க் வழக்கு. எத்தனையோ ஊழல் வழக்கு இந்தியாவில் கையாளப்பட்டிருக்குது. ஆனால் திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குன்னு போனால் அதில் எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடுறாங்கப்பா. அது செந்தில் பாலாஜி வழக்காக இருக்கலாம், பொன்முடி வழக்காக இருக்கலாம், அதோட டாஸ்மார்க் வழக்காக இருக்கலாம். எல்லா வழக்கிலையும் திமுக வழக்கறிஞர் அணியானது குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. கடைசியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட வழக்கில் CV Shanmugam பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பயங்கரமான அரசியல் எதிரி. CV சண்முகமும் வழக்கறிஞர். ஆனால் CV Shanmugam அதிமுக வழக்கறிஞர் பட்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி CV சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில். அந்த அளவுக்கு திமுக வழக்கறிஞர் அணியானது இந்தியாவையே தலைக்கீழ புரட்டி போடுகின்ற அளவுக்கு தீர்ப்புகளை பலவற்றை பெற்றிருக்கிறது. அதனால் அந்த அணி என்பது ரொம்ப பெருசு. அதனால் அண்ணாமலை அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போறார் என்ற ஒரு ஐயம் நமக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பாஜகவினர் இடத்துல நான் போய் கேட்டேன், அண்ணாமலையால் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, திமுகவில் வழக்கறிஞர் அணியை வழிநடத்தி செல்வது திமுகவினுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் தானுங்க. அவர் பொறுப்பேற்றதில் இருந்து திமுகவுக்கு பெரிய பின்னடைவு தானுங்க. கலைஞர் காலத்தில் வேண்டுமானால் திமுக வழக்கறிஞர் அணியானது பலமாக இருந்திருக்கலாம். அதுலேயும் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு வழக்கிலையும் கோட்டை விட்டுக்கிட்டு தான் இருக்கிறது. சமீபத்தில் கூட பாருங்க, கரூர் வழக்கில் திமுக வழக்கறிஞர்கள் எப்படியெல்லாம் வாதாடினாங்க. ஆனால் எந்த வாதத்தையும் அவங்களால நீதிமன்றத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய முடியவே இல்லை. கடைசியில் விஜய் அவர்கள் என்ன வாதத்தை வச்சாரோ அதை ஏற்றுக்கொண்டு தான் திமுக நியமித்த அத்தனை விசாரணை அமைப்புகளையும் தூள் தூளாகி இருக்குது, அதையெல்லாம் ரத்து செய்திருக்கிறது. அருணா ஜெகதீசனுடைய தனிநபர் ஆணையமானது விசாரிக்கும் அப்படின்னு வில்சன் அவர்கள் சொன்னார். ஆனால் தீர்ப்பை போய் பார்க்கும் பொழுது ஷல் ரிமூவ்டு, அதாவது தனிநபர் ஆணையம் அது கூட நீக்கப்பட்டு விட்டது என்று உச்ச நீதிமன்றமானது தீர்ப்பை சொல்லிக்குது. அதனால் வில்சன் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக வழக்கறிஞர் அணியானது அவையெல்லாம் இப்போல்லாம் வெற்றி பெறது கிடையாது. கரூர் சம்பவம் மட்டும் கிடையாதுங்க, திமுகவனுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய கதிரவனுடைய ஹாஸ்பிட்டலில் கிட்னி முறைகேடு, அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற அதிகாரிகளை தான் நியமிக்க வேண்டும் என்று போனாங்க. ஆனால் அதுலேயும் பின்னடைவு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு போனாங்க. ஆனால் சிபிஐ விசாரிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அண்ணா நகர் பாலியல் புகார், அதில் திமுக என்ன நினச்சிக்கிட்டு போச்சோ அதுக்கு மாறாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை உச்சநீதிமன்றமானது போட்டது. மொத்தத்தில் வில்சன் அவர்கள் வந்து எப்போது தலைமை பதவியை ஏற்றாரோ திமுக வழக்கறிஞர் அணியில், அன்னையிலிருந்து திமுக வழக்கறிஞர் அணியானது சோடை போயிட்டு இருக்குது. அப்படியே வெற்றி பெறது எதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் வாதாடி வெற்றி பெற வைக்கிறாங்களே கண்டி திமுக வழக்கறிஞர் அணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு கிடையாதுங்க. அதுக்கு வாத திறமையும் கிடையாதுங்க. ஆனால் பணம் கொடுக்குறாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் போய் நீதிபதி நிற்கிறாங்க. கபில் சிபலா இருக்கலாம், அபிஷேக் மனு சிங்வியா இருக்கலாம். இந்த மாதிரி மூத்த வழக்கறிஞர்கள் தான் திமுகவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், திமுக வழக்கறிஞர் அணியை ஃபோனு ஊதலாம். இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியும். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் TR பாலு அவர்களை ஒண்டி கொண்டி நேராக சந்திக்கிறேன். பால் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு உதவி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்கிறாரு. ஸோ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம TR Balu அவர்கள் 40 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கிறார். அவர் அரசியலுக்கு வருகின்ற போது அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எல்லாவற்றையும் தோண்டுறேன். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் எப்போது கம்பெனி தொடங்கினாங்க, எந்த வருமானத்தில் கம்பெனி தொடங்கினாங்க, எல்லா விவரத்தையும் நான் வெளியே சொல்கிறேன். இதுக்காக தான் நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கலாம். அதனால் TR Balu அவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் வார்த்தை விட்டு இல்லை வழக்க தொடுத்து வம்புல மாட்டினாரா என்னவோ தெரியலைங்க. நேற்று நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இல்லையா TR Balu அவர்கள், அந்த குற்றச்சாட்டை பிரமாண பத்திரமாக TR Balu அவர்கள் வந்து தாக்கல் பண்ணலையாம். வெறும் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டை அப்படியே வழக்காதான் பதிந்திருக்கின்றாராம். அதனால குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அதற்கான ஆவணங்களை வந்து பார்த்தீங்கன்னா TR Balu அவர்கள் கொடுத்துருக்கணும். அதனால குற்றச்சாட்டோடு நிறுத்திக்கிட்டார் போல இருக்குது. கொடுக்கின்ற ஆவணங்களை கூட பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணலை. அதனால அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய மானநஷ்ட வழக்கில் இதுவே ஒரு பெரிய பின்னடைவு. எத்தனை குற்றச்சாட்டு வச்சாங்களோ அத்தனை குற்றச்சாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆதாரம் இருக்குதோ அந்த ஆதாரத்தை பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணவே இல்லை. அதனால அண்ணாமலைக்கு எதிராக முதல்லயே TR Balu அவர்கள் பின்னடைவை சந்திக்கிறார். ரெண்டாவது, அண்ணாமலை மீது எதற்காக மானநஷ்ட வழக்கு போடணும், அதுக்கு எந்த நிகழ்வு காரணமாக இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் ரஃபேல் வாட்ச் ஒன்று வாங்குறார். அந்த வாட்ச் தொடர்பாக சந்தேகங்கள் எழுகிறது. அப்படி சந்தேகங்கள் எழுகின்ற பொழுதுதான் இந்த வாட்ச் பற்றி கேட்குறீங்களே, திமுக இருக்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களுடைய வருமானத்தை அடிப்படையை வச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் 1 என்று சொல்லிட்டு கமலாலயத்தில் அவர் மொத்தமாக காணொலியாக வெளியிடுகின்றார். ஏன்னா அஃபிடவிட்டில் திமுக காரங்க ஆரம்ப காலகட்டத்தில் அரசியலுக்கு வருகின்ற போது என்ன தாக்கல் பண்ணியிருக்காங்க, அது ஒவ்வொரு 5 ஆண்டு காலமாக அஃபிடவிட் ஆனது எப்படி மாறிக்கிட்டே இருக்கிறது. அப்படி அஃபிடவிட்டை தேர்தல் ஆணையத்தில் ஃபைல் பண்ணுகின்ற பொழுதும் சரி, வருமான வரித்துறையினரிடத்தில் அவங்க பண்ணுகின்ற வருமான வரி தாக்கலாக இருந்தாலும் சரி, நிறைய வேறுபாடு இருப்பதையும் ஒப்பிடுறாரு. ரெண்டாவது, அவங்களுடைய வருமானமானது எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அதோட கம்பெனியுடைய வருமானம் அவங்களுடைய கையில் சேர்ந்திருக்கின்ற பணம், இதற்கு இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் 1ல் காணொலியாக வெளியிட்டிருந்தார். அப்போது அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பால் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, ஏங்க டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று விட்டார், அது TR பாலுக்கு எதிராக விட்டாரா இல்லை திமுகவுக்கு எதிராக விட்டாரா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு TR Balu அவர்களை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற குற்றச்சாட்டு திமுகவுக்கு எதிராக தாங்க விட்டார், எனக்கு எதிராக மட்டும் விடலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போது திமுக தலைமை குடும்பத்திலிருந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகி வரைக்கும் ஊழல் பண்ணியிருப்பதை அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. நீங்கள் எப்படி ரஃபேல் வாட்சியுடைய விவரத்தை வெளியே சொல்லி பில்லு கேட்டீங்களோ அதே மாதிரி அவர் பவர் பாயிண்ட் மூலமாக காணொலியை வெளியிட்டார். நீங்கள் வாட்சிக்கு பில்லு கேட்டது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில்? அதே மாதிரி ஆதாரத்தின் அடிப்படையில் தான் டிஎம்கே ஃபைல்ஸும் விட்டார். ஆனால் அண்ணாமலை திமுக மீது தான் குற்றச்சாட்டு வச்சார். ஆனால் திமுக மீது குற்றச்சாட்டு வச்சதுக்கு நீங்கள் ஏன் பர்டிகுலராக வந்து மானநஷ்ட வழக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம TR Balu அவர்களால் பதில் சொல்லவே முடியலை.
ஏன்னா எத்தனையோ பேர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு டிஎம்கே ஃபைல்ஸில். அவங்கெல்லாம் நீதிமன்றம் வராத பொழுது நம்ம TR Balu மட்டும் ஏன் வரணும்? ஸ்பெசிஃபிக்காக அவர் மீது மட்டும் வன்மம் கொண்டு டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டாரா? இல்லை இல்லை. அப்போது இது அண்ணாமலையை முடக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் வைத்த குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மறக்கடிக்கணும், இல்லை திசை திருப்பணும், இனி அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது என்பதனாலையும் இந்த மாதிரியான வழக்குகள் தொடுக்கிறாங்க. இது அரசியல் பழி வாங்குதல் அப்படின்ற நிலைக்கு போயிருக்குதுங்க. அதனால் TR Balu அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய வாட்சுடைய விலை, அதுக்கு GST கட்டினாரா என்ற சந்தேகத்தை எழுப்பினாராம். உடனடியாக உங்கள் முதலமைச்சர் கட்டியிருக்கின்ற வாட்ச் எவ்வளோக்கு வாங்கப்பட்டது, எவ்வளோ GST கட்டியிருக்கார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இது வழக்குக்கு சம்பந்தம் இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதே மாதிரி தான் அண்ணாமலை ரஃபேல் வாட்சி தொடர்பான விஷயங்களும் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாதது, அதையே இங்கே கொண்டு வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். மொத்தத்தில் நீதிமன்றத்தில் ஒரு தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் தனக்கான வழக்கில் ஆஜராகலாம். நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார். வழக்கறிஞர்கள் தான் வாதாடணும் அப்படின்ற எண்ணமே இல்லையா. எப்போதும் பாதிப்படைந்தவர்கள் வந்து என்ன மொழியில் பேசுகிறாங்களோ அந்த மொழியிலே தன்னுடைய கருத்தை வைக்கலாமா, நீதிமன்றமானது அனுமதிக்கிறதா. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி TR பாலுக்கு எதிராக ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் எப்படி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத புட்டு புட்டு வைக்க போறாரு. ஸோ இந்த ஊழல் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்தை எட்டுமோ என்னவோ தெரியல. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாகவே இருக்கிறாருங்கோ. அதனால போதிய தகவல்களை மத்திய அரசாங்கத்திடத்துல கேட்டு பெற்றிருப்பார். ஸோ அதனால் கூடுதலான ஊழல் விவகாரங்கள் TR Balu தொடர்பாக முறைகேடு விஷயங்கள் இன்னும் வெளிவரப்போகுது. அது இந்த வழக்கை வேறு நிலைக்கு கொண்டு செல்லும் என்று நான் நினைக்கிறேன். மானநஷ்ட வழக்கு மானநஷ்ட வழக்காக போகாமல் ஊழல் வழக்காக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. TR Balu அவர்கள் ஊழல் வழக்கில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. பால் கனகராஜ் உதவி பண்ண நவம்பர் 11ஆம் தேதி TR Balu அவருடைய மானநஷ்ட வழக்கை எதிர்கொள்ள போகிறாரு. ஏற்கனவே பாஜக கிட்ட பெரிய வழக்கறிஞர் டீம் இருக்கிறது. திமுகவை எதிர்கொள்வது பாஜக வழக்கறிஞர் அணிதான். திமுக காரங்க பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ட்வீட் போட்டோம்னா மறுநாளே தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அவங்கள வெளியே கொண்டு வர்றது இந்த பாஜக வழக்கறிஞர் டீம் தான். அதனால் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க தெரியுமா, அவங்கள விட பாஜக வழக்கறிஞர் டீமானது ரொம்ப வலிமையாக இருக்குது. அதனால தான் 15 நாளைக்கு முன்பாகவே ஜாமீன் பெற்றுக்கொண்டு வந்துடுறாங்க. மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் பாஜக விமர்சனம் பண்ணாலும் சரி, மாரிதாஸையும் காப்பாற்றுவது இந்த பாஜக வழக்கறிஞர் டீம் தான். அதில் இருக்கக்கூடிய ஒரு சில வழக்கறிஞர்கள் தான். அதனால் திமுக வழக்கறிஞர்களை விட பாஜக வழக்கறிஞர்கள் இன்னும் நேர்த்தியானவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், பல வழக்குகளை கண்டவர்கள். திமுகவை குறிப்பாக எதிர்த்து வாதாடியவர்கள். அதனால் திமுக என்ன பண்ணு என்பது பாஜக வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும். ஸோ அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஜக வழக்கறிஞர் அணியானது திமுக எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கும், TR Balu அவர்களுக்கு எப்படி லெசன் எடுத்து கொண்டு வருவாங்க அப்படின்றத ஏற்கனவே சொல்லி கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் அண்ணாமலை போவார். போன பிறகு TR பாலுக்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்குறாரு எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ணாமலை சொல்கிற மாதிரி நான் காத்திருந்தேன் திமுக காரனை கருவறுக்கிறதுக்கு, ஆதிலிருந்து நோன்றான் பாரு, அவனுடைய ஊழல் வழக்கு என்னன்றது மக்களுக்கு தெரிய போகுது பாரு, திமுக காரன் அசிங்கப்பட போகிறான் பாரு அப்படின்னு சொன்னதெல்லாம் வெளியே வருதா இல்லையென்று பொறுத்துந்து பார்க்கலாம். எனக்கு என்னவோ புலிவாலை பிடிச்சிட்டாங்களோ திமுக காரங்க, விட முடியாமல் தவிக்கிறாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா அண்ணாமலையுடன் வந்து நேற்று சைதாப்பேட்டை கோர்ட்டில் நிறைய வழக்கறிஞர்களும் போயிருந்தாங்க. அதில் நளினி என்கின்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு 16 நிமிடம் வந்து தாமரை டிவியில் பேசியிருக்காங்க. அதில் பார்த்தேன். அதில் பார்க்கின்ற பொழுது TR Balu அவர்கள் நிறைய விஷயங்கள் சொதைப்பிருக்கின்றார். பால் கனகராஜ் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு அவரால் பதில் சொல்லவே முடியலை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, எனக்கு தெரிந்த தகவலையும் திமுக வழக்கறிஞருடைய வலிமையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். இந்த வழக்கில் அண்ணாமலை வெற்றி பெறுவாரா, இல்லை திமுக வந்து சிக்க வேண்டும் என்று காத்திருந்தேன் சிக்கிவிட்டது, இனி வச்சு செய்வேன்னு சொல்கிறாரு, வச்சு செய்வாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.